வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் வளரறி மதிப்பீடு பருவம் இரண்டு அதற்கான விடைகள் பார்க்க போகிறோம். எண்ணும் எழுத்தும் பயிற்சி புத்தகத்தில் பக்கம் இருபத்தி எட்டில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, மண்புக்கு மாய்வது மண் அடிக்கோடிட்ட சொல்லிற்கு இணையான பொருள் எது? மாய்வது என்றால் அழிவது, சரியா? அவ்வளோதான். அடுத்து வந்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. ஏறு காளை மல் வலிமை சிலம்பு ஒலித்தல். இல்லை மற்போர் என்பது சிறுவாரை கம்பு. இதுதான் வந்து பொருந்தாத இணை. சிலம்புக்கு தான் பொருத்தமானது இந்த சிறுவாரை கம்பு, சரியா? அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. தமிழர்களின் வீர விளையாட்டுகளுள் ஒன்று எது? சிலம்பாட்டம். இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் இணை. இதில் என்னதுன்னா மண் பண்பு உடையார் மண்புக்கு இன் இன் இரண்டு ஒன் போல வருது. மீதி எதுலையுமே அந்த இரண்டாம் எழுத்து ஒன் போல வரல. சூழலுக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக்க. ஊர் திருவிழாவில் நடைபெற்ற போட்டியில் தீபன் குறிப்பார்த்து எய்த அம்பு வட்டத்தின் மையப்புள்ளியை குத்தியது. இந்த அம்பு சம்பந்தமான விளையாட்டு எது? அதாவது சூழலுக்கு பொருத்தமான சொல் என்னது அப்படின்னா வில்வித்தை தான், சரியா? இந்த திருக்குறளை நம்ம வந்து கோடிட்ட இடங்களை நிரப்பணும். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. அப்போ நன்றி உலகு என்பது விடை. மூன்று சொற்களையும் கொண்ட சொற்றொடரை வட்டமிட்டு வட்டமிடுக. வில்வித்தை, ஒலிம்பிக் போட்டி, பெருமை. இந்த மூணையும் சேர்த்து வந்திருக்கிற வாக்கியம் இதான். வில்வித்தை ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ளது பெருமையாகும். அடுத்த கேள்வி, மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள்பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தும் விளையாட்டு எது? என்ன விளையாட்டு? சிலம்பாட்டம். அடுத்து நயனொடு இச்சொல் உணர்த்தும் தொடர். நயனொடு அப்படின்னா நேர்மையை விரும்பு. நயன்னா நேர்மை, நேர்மையை விரும்பு என்பது பொருள். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம், சரியா? பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் அந்த குறளில் உள்ள அந்த விடை. திருக்குறளை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்பொல பாடறிவார் மாட்டு அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இதுல இருந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஒத்த ஓசையில் முடியும் சொல்லை கண்டறிக. ஒத்த ஓசையில் முடிவது என்னது? நகையுள்ளும் பகையுள்ளும். சரி, அடுத்து நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி என்ற வரிக்கு பொருத்தமான தொடர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்ட்டா விளையாட்டாக கூட ஒருவரை விளையாட்டாக ஒருவரை இகழ்தல் என்பதுதான் அந்த வரிக்கு பொருத்தமான தொடர். பிறரின் இயல்பு புரிந்து நடப்பவர் என்னும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னா பாடறிவார். பாடறிவார் என்பதுதான் பிறரின் இயல்பு புரிந்து நடப்பவருக்கு சரியான பொருள். அடுத்து மனித பண்பு இல்லாதவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? மரத்திற்கு ஒப்பிடுகிறார். அடுத்து நற்பண்பு உடையவர் செய்யும் செயல் நல்ல செயல்கள். அடுத்ததாக இந்த பத்தியை வந்து சரியாக படிக்கணும்.
வகுப்பு நிலை மாணவர்களுக்கானது. பத்தியை படித்து அதுக்கான விடையளிக்கணும். விளையாட்டு பொருட்கள் இன்றி விளையாடும் விளையாட்டு. விளையாட்டு பொருட்கள் இல்லாமல் விளையாடுவது கபடி தான். மீதி எல்லாமே விளையாட்டு பொருட்கள், கால்பந்து, பல்லாங்குழி, மட்டைப்பந்து எல்லாத்துக்குமே பொருட்கள் வேணும். அடுத்து கபடியின் மற்றொரு பெயர் வந்து சடுகுடு. நாம் இன்றளவிலும் விளையாடும் பாரம்பரிய விளையாட்டுகளுள் ஒன்று வழுக்கு மரம். சரியா? அடுத்து கபடி விளையாடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன நன்மைகள்னா உர உடல் ஆரோக்கியமும் ஒற்றுமையும் உண்டாகும். உனக்கு பிடித்த பாரம்பரிய விளையாட்டு எது, ஏன்? எனக்கு பிடித்த பாரம்பரிய விளையாட்டு கபடி. ஏனெனில் இவ்விளையாட்டை நண்பர்களுடன் இணைந்து விளையாடுவதால் எனக்கு பிடிக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.